Hi guys, welcome to my channel cloth fashion. உடைய ஃப்ரண்ட் வந்து எப்படி ரெடி பண்ண போறோன்றதா நம்ம பார்க்க போறோம். அந்த ஃப்ரண்ட் வந்து மூணு டாட் வச்ச ஃப்ரண்ட் கீழே வந்து யோக் வச்சு நம்ம எப்படி தைக்க போறோம், அது ஃபினிஷிங்காக எப்படி நம்ம பண்ண போறோன்றதா நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் வந்து புரியாமல் போயிடும். என்ன இவர் ஒவ்வொரு வீடியோலையும் இதுதான் சொல்றாருன்னா, ஆமாங்க அதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி கூட விடுங்க, ஓகேங்களா? அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இதுதான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிற ஃப்ரண்ட்டு, மூணு டாட் வச்சது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு நெக்கில் வந்து பைப்பிங் வரும், ஓகேங்களா? இப்போ இது மூணு டாட்டுடைய மார்க்கும் நான் பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு ஃப்ரண்ட்டில் இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த ஒரிஜினல் பீஸ் இதுதான். இது வந்து லைனிங், லைனிங் தான் வந்து கரெக்ட் அளவு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்கில் வந்து பைப்பிங் வச்சு தைச்சிடுவோம். பைப்பிங் வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கலரில் தான் வந்து நம்ம பைப்பிங் வைக்க போகிறோம். இப்போ இதில் தையல் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸுடைய மேட்ச் நூல் வந்து அப்படியே நான் தையல் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தையல் வந்து வெளியில் தெரிய போகிறது கிடையாது. சும்மா அந்த பைப்பிங் வந்து தைக்கிறதுக்காக தான் அந்த தையல் போட்டிருக்கேன். உள்ளே வந்து த்ரெட்டு வச்சு தைச்சிருக்கேன் பைப்பிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், த்ரெட்டு வச்சு தான் தைச்சிருக்கேன் பைப்பிங், ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சைடு பைப்பிங் வச்சு தைச்சிடுறேன். இப்போது இன்னொரு ஃப்ரண்ட்டும் வந்து வச்சு தைச்சிடலாம்.
இப்போ இது கரெக்டாக நான் பைப்பிங்கை வெட்டிடுறேன். இப்போது இதை வெட்டி முடிச்சு முடிச்சிட்டேன். இப்போ இதை பைப்பிங் வச்சு தைச்சாயிடுச்சு. இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாத் இதுதான். ஸோ இந்த ஒரிஜினல் கிளாத்தில் வந்து இது இந்த பக்கம் தைச்சிருக்கோம் இல்லையா, இது இப்படி திருப்பி வச்சுடுவோம். வச்சுட்டு இது தைச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிலாம் நம்ம லெவலாக வெட்டிடலாம். ஓகேங்களா? இப்போது நான் தைக்கிறேன். அந்த எங்கே தையல் போட்டிருக்கோமோ அந்த தையலுக்கு மேலேயே நான் தைக்க போகிறேன். இப்போது இப்போ தைச்சிட்டோம். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் ஒரே லெவலாக வெட்டிக்கலாம். வெட்டிட்டேன். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் இருக்கிற இடத்துல நாச் போட்டுடுறேன். ஏன்னா அப்போ தான் திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை இப்படி லெவல் பண்ணிக்கிறேன். இப்போது பண்ணிட்டோம். இப்போது இப்படி திருப்பிட்டு இப்படி வச்சு லெவல் பண்ணிக்கலாம். இப்போது மேல் சைடு இப்போ இந்த பக்கமாக இந்த பைப்பிங்க்கும் இந்த துணிக்கும் நடுவில் வந்து தையல் போட்டுடலாம்.
தைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், பைப்பிங்குடைய ஃபினிஷிங் உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது அதே மாதிரி இன்னொரு ஃப்ரண்ட்டுக்கும் பைப்பிங் தைச்சி ரெடி பண்ணிடுறேன். இப்போது வெட்டிக்கலாம் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம். வெட்டிட்டேன். இப்போ இந்த நேட்ச்லாம் போட்டுடுறேங்க. போட்டாச்சு. இப்போது அந்த ஃப்ரண்ட்டுக்கு எப்படி லெவல் பண்ணோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கும் ஓரமாக தையல் போட்டுடலாம். இப்போது ரெண்டு ஃப்ரண்ட்டுமே வந்து பைப்பிங் தைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ சுற்றி தையல் போட்டுட்டு பெரிய தையல் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரிஜினல் கிளாத்லாம் வெட்டி எடுத்துடலாம்.
இது எதுக்குன்னா இப்படி இழுத்து பார்க்குறேன்னா, இப்போ வந்து நம்ம பெரிய தையல் போட்டோம் இல்லையா, சுற்றி எங்கன்னா இழுத்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம அப்படி இழுக்கும்போது தையல் வந்து சுருக்கமாக இருந்ததுன்னா உடஞ்சிடும். அப்படி உடஞ்சிச்சின்னா கிளியர் ஆகிடும். அதுக்காக தான் நான் அப்படி இழுத்து பார்த்துக்கிறேன். இல்லை, எங்கேயும் ஒடியல. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வெட்டிடுறேன். இப்போ இது லைனிங் கிளாத்தில் எங்கெங்கே நேட்ச் போட்டிருக்கேனோ டாட் எவ்வளோ பிடிக்கணும் எல்லாமே அந்த நேட்ச் வந்து மறுபடியும் நான் போட்டுடுறேன். ஏன்னா ஒரிஜினல் கிளாத்தில் தெரியணுன்றதுக்காக. அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டு ஃப்ரண்ட்டுக்குமே பைப்பிங்கும் தைச்சிட்டோம். அண்ட் சுற்றி தையல் போட்டு எக்ஸ்ட்ரா துணியை வெட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து டாட் பிடிச்சிடலாம். இது பைப்பிங் தைக்கிறதுக்காக இந்த போட் மாற்றிருந்தேன், சிங்கிள் போட்டு இதை வந்து மாற்றிடுறேன், நார்மல் போட்டுக்கிறேன். இப்போ டாட் மாற கரெக்டாக தெரியறதுக்காக இன்னொரு வாட்டி பண்ணிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், ஓரளவுக்கு வந்து பெரிய ப்ளவுஸாக வரும்போது இப்படி ஸ்ட்ரைட்டாக டாட் பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக இப்படி பெண்ட் பண்ண மாதிரி பிடிக்கணும்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு thirty six size blouse. So இதுக்காக வந்து ரொம்ப பெண்ட்லாம் பண்ண வேணாம், சும்மா நார்மலான ஒரு பெண்டு பண்ணி போடுற தையல் நான். இதுக்கு இன்னொரு தையலும் இப்போ போட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்லாம் வெட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்டு வந்து போட்டுடுறேன். அடுத்தது இங்கே ஆமூலாண்ட வரப்போகிற டாட்டு. ஆமூலாண்ட வரப்போகிற டாட்டுக்கும் ரெண்டு தையல் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட்டுக்கும் ரெண்டு தையல், ஆமூலாண்ட வரப்போகிற டாட்டுக்கும் ரெண்டு தையல், இந்த ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்டுக்கு மட்டும் சிங்கிள் தையல் போதுமானது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம டாட் போட்டுட்டோம். அடுத்தது இன்னொரு ஃப்ரண்ட்டு, இதுக்கும் நம்ம அந்த சென்டர் டாட் பிடிக்கும்போது எப்படி லைட்டாக பெண்டு பண்ணி தையல் போட்டோமோ அதே மாதிரி இதுக்கும் லைட்டாக பெண்ட் பண்ணி போட்டுடலாம் தையலை.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரண்ட்டுக்குமே வந்து டாட் பிடிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்தது நம்ம கீழே யோக் பட்டி வச்சு தைச்சிடலாம். ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன். இதுதான் வந்து லைனிங்கு, இது வந்து ஒரிஜினலு. பட் லைனிங் தான் வந்து கரெக்ட் அளவு. ஓகேங்களா? இப்போ இது வெட்டாமல் இருக்குது, நான் இதை வெட்டிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கு இந்த ரெண்டு நேட்ச் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ரெண்டு நேட்ச் வந்து எதுக்காக கணக்குன்னா ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற இடம்ன்றதுக்கு அடையாளத்துக்கு. ஸோ கரெக்டாக ஃபஸ்ட்டு கீழே லைனிங் ஹூக்கு வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் வைக்கிறேன், அதுக்கு மேலே வந்து ஒரிஜினல் கிளாத்து வச்சு தைக்கிறேன். வரும்போது இந்த டாட் இருக்கு இல்லையா, சென்டர் டாட், இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நான் எதையும் இழுக்கலை, எதையும் பண்ணல, கரெக்டாக அப்படியே தைச்சிட்டு வரேன். இப்படி தைச்சாலே ஃபினிஷிங் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கு, அதுக்கு சென்டரில் வந்து ஃப்ரண்ட்டு, சென்ட்ரு ஒரிஜினலு, அதுக்கப்புறம் வந்து யோக் பட்டியுடைய ஒரிஜினல் பீஸ் வந்து வைக்க போகிறோம் மேலே. இங்கே எவ்வளோ கேப்பில் தைச்சிருக்கோன்னு பார்த்துக்கலாம், அதே கேப்பில் தைக்கலாம். அதில் லைனிங் கொஞ்சம் உள்ளே போயிருக்கு, அதனால் இங்கேயும் உள்ளே வைக்கிறேன். ஒரிஜினல் கிளாத் வந்து கரெக்டாக வச்சுக்கிறேன். இதுலேயும் இந்த டாட்டை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இடத்துல வந்து நாச் போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். அது போடாமல் திருப்பினோன்னா இழுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, அதனால தான். இப்போது திருப்பிட்டு இந்த ஒரிஜினல் கிளாத்துக்கு மேலே ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன். யோக் பீஸில் தையல் போடுறேன் ஓரமாக.
அடுத்தது இந்த ஃப்ரண்ட்டுக்கும் போட்டுக்கிறேன். போட்டுட்டோம். இப்போ இந்த நேட்ச் வந்து ஒரிஜினலுக்கும் வர மாதிரி சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் வெட்டிடுறேன். திருப்பிட்டு இங்கேயும் இது எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் வெட்டிடுறேன். இதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்லேயும் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு நேட்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இப்படி வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போது இது இப்படி திருப்பிட்டு கீழே வந்து யோக் பட்டி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டுக்கும் ஃபோல்ட் பண்ணி தைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஹூக் ஹை பட்டியும் நான் தைச்சிடுறேன் அப்படியே, ஏன்னா தைச்சா தான் ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஹூக் பட்டி தைச்சிடலாம். இதுதான் ஹூக் பட்டி. இந்த டாட் பிடிக்கிற இடத்துல மட்டும், இந்த டாட் பிடிச்சிருக்கல, அந்த டாட் பிடிக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக சின்ன ஃபிலிட் மாதிரி வச்சுக்கிறேன் ஹூக் பட்டியில். இது ஹை பட்டியில் வராது இந்த ஃபிலிட்டு.
எக்ஸ்ட்ரா போக எவ்வளோ பீஸ் இருக்கோ அதை நான் வெட்டிடுறேன். இப்போ இப்படி திருப்பிட்டு இந்த ஹூக் பட்டியில் ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இப்படி மடித்து இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒன் இன்ச் இல்லை ஒன்றே கால் இன்ச் இருந்தால் போதும் ஹூக் பட்டி. அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு கரெக்டாக அந்த கார்னரில் வந்து திருப்பி இது எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்லாம் வெட்டிடுறேன். இந்த இடத்துல ஹூக் பட்டி கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இங்கே முடித்து இங்கே ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுக்கிறேன். அவ்வளோதான், ஹூக் பட்டி ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஹூக் பட்டி ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது ஹை பட்டி. இப்போ ஹை பட்டி இப்படி கீழே வச்சுட்டு ஃப்ரண்ட்டு மேலே வச்சு தைச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஃபோல்டு ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோல்டிங், மறுபடியும் இப்படி ஒரு ஃபோல்டிங். கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தாலே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நிறைய துணி உள்ளே மடிக்கிறேன் நான். ரொம்ப ஸ்டிஃபு கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப வழவழான்னு இருக்கும் ஹை பட்டிலாம். அதனால் கொஞ்சம் ஸ்டிஃபாகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம வந்து அந்த ஹை கட்டும் போதும் கரெக்டாக இருக்கும். இப்போது இங்கே தைக்கிறது போக எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை வெட்டிடலாம் எக்ஸ்ட்ரா பீஸை. இப்போது இதை வந்து ஃபோல்ட் பண்ணிடலாம். அப்படியே ஃபோல்ட் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது மறுபடியும் இங்கே இருந்து வச்சு இங்கே எடை தையல் மாதிரி ஒன்று போட்டுடலாம் ஹை பட்டிக்கு.
எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து இது பெரிய ஊசி வச்சு கொஞ்சம் உள்ளே தள்ளிடலாம் இதை. ஏன்னா இது எக்ஸ்ட்ரா பீஸு ரொம்ப இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஓகே, தைச்சிட்டோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து உடனே வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.